நாகதோஷம், சர்ப்பதோஷம், அந்த தோஷம், இந்த தோஷம், ராகு தோஷம், கே தோஷம் சொல்லி அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இந்த காலத்தில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான விஷயம். அப்படிப்பட்ட நாக தோஷம், அதாவது தோஷம்னு ஒன்று இல்லாமல் மற்றவங்க வந்து குழப்ப முடியாது. நெருப்பே இல்லாமல் புகையாது அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு ஏற்ப இந்த தோஷம் அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம தோஷத்தை பற்றி பேச முடியாது. பொதுவாக ஆயிரக்கணக்கான தோஷங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட இதில் நாகதோஷம் அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ திருமண வயது வந்து திருமண ஏற்பாடு செய்யும் பொழுது அல்லது மணமகன் மணமகள் சம்மந்தப்பட்ட இருவருக்கும் பொருத்தம் பார்க்கும் பொழுது அதில் வந்து நாகதோஷம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதக கட்டத்தில் இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகர் அல்லது ஜாதகிக்கு திருமணம் நடக்கக்கூடிய காலங்கள் தாமதமாகுது அல்லது உறுதி பண்ணிய திருமணம் கூட தடை ஏற்படுது அல்லது பரிஷம் போட்ட திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட வருஷ கணக்கில் வந்து வாழ முடியாமல் இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம்.